அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். yogi jayaprakash வலைதள ஊடகத்திற்கு தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன்.
சக்கையா புழிஞ்சு எடுக்கும் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு தொழில் போட்டிகள் வலுப்பெற்றிருக்கும். அதெல்லாம் தாண்டி ஓட வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீங்க. ஆனாலும் வெற்றி உங்கள் பக்கம், சரிங்களா? இறங்கி அடிங்க. இந்த காலகட்டம் தொழில் சார்ந்து ஒரு நல்ல ஏற்றத்தையும் லாபத்தையும் பெற்றுக் கொடுக்கும். உறுதியாக இந்த கோச்சாரம் உங்களுடைய கடன் தொந்தரவுகளை குறைத்தே தீரும். இது நாள் வரையிலும் இருந்து வந்த மிக கடுமையான தொந்தரவுகள், கணவன் மனைவி பிரச்சனைகள், சிவாய நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஜென்ம ராசிக்கு இந்த குரோதி வருடமும் இந்த குருவின் பெயர்ச்சியும் என்னென்ன அமைப்புகளை உங்க வாழ்வில் நல்ல மாற்றங்களை தரப்போகின்றது, எங்கு ஏற்றங்களை தரப்போகின்றது என்பதனை தொடர்ந்து விரிவாக பார்க்கலாம். விருச்சக ராசி நேயர்களே, விருச்சகத்தை பொறுத்த மட்டிலும் விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதம், அனுச நட்சத்திரம் மற்றும் கேட்டை நட்சத்திரம், இதுல பிறந்த அனைவருமே இந்த விருச்சக ராசிக்குள்ளதான் வருவீங்க. விருச்சகத்தை பொறுத்த மட்டிலும் இந்த ஆண்டு மற்றும் இந்த குருவின் பெயர்ச்சி வந்து ஒரு ஆகச்சிறந்த மேன்மையை வழங்குகின்ற ஒரு அமைப்புகளில் தான் இருக்கு அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. சரி, ஒவ்வொரு விஷயத்திலையும் இந்த ஆண்டு எப்படி இருக்கும் அதை பார்த்துருவோம். திருமண அமைப்பை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டிங்கன்னா அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் இந்த ஆண்டு ஒரு சிறப்பான ஆண்டு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். திருமண அமைப்புகளுக்கும் சரி, மறுமண அமைப்புகளுக்கும் சரி, எந்த விதமான பெரிய தடைகளும் இன்றி அழகாக எளிமையாக முடிச்சிடும். நீண்ட நாளாக பார்த்துக்கிட்டு இருந்தவங்க, 30 வயது கடந்துருச்சுன்னு சொல்கிறவங்க, அனைத்து அமைப்புகளிலும் ஒரு திருமண அமைப்புகளை மிக சிறப்பாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டு இந்த ஆண்டு. புத்திரபாக்கியமும் இந்த காலகட்டத்தில் மிகச்சிறப்பானதாக அமையப்பெறுகின்றது. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே குழந்தை இல்லாமல் ஏதாவது உடல்நலன் சார்ந்த தொந்தரவு இருந்து மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டம் மருத்துவத்தின் உதவினால குழந்தை கிடைக்கும். ஒரு முறை குலதெய்வத்தை வழிபாடு செஞ்சுட்டு ஹெல்த் தொந்தரவு இருக்கிறவங்க மருத்துவம் பாருங்க, ஹெல்த் தொந்தரவு இல்லாதவங்க இயல்பாக முயற்சிக்க குழந்தை பாக்கியம் இந்த ஆண்டு உண்டு. ஆக திருமணம், மறுமணம், குழந்தை பாக்கியம் மூன்றும் அற்புதமான முறையில் கிடைக்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த ஆண்டாக இது அமையும். வேலை அமைப்புகளை பொறுத்த மட்டும் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் மிக சிறப்பு நண்பர்களே. நல்ல வேலை கிடைக்கும், தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம், பிடித்த மாதிரியான வேலை கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சின்ன சின்னதாக ப்ரொமோஷன்ஸ் மாதிரியான ஒரு ஹைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம். எங்க நான் வந்து இவ்வளோ நாள் ஆயிடுச்சு, எனக்கு என்ன சம்பளம் இன்க்ரிமெண்ட்டே கிடைக்கல, நானும் கேட்டுக்கிட்டே இருக்கேன், மேனேஜ்மெண்ட்டில் இன்னும் கொடுக்கல அப்படிங்கிறவங்களுக்கு கூட அந்த சம்பள உயர்வுகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. ஆக உத்தியோகம் சார்ந்து உத்தியோகமும் கிடைக்கும், உயர்வும் கிடைக்கும், சம்பள உயர்வும் கிடைக்கும், ப்ரமோஷன்ஸும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். உங்களோட பிரசன்ஸ் ஆஃப் மைண்டை வச்சு பார்த்தீங்கன்னா உத்தியோகத்தில் பிறரை காட்டிலும் மேம்பட்டு அப்படி நிற்பீங்க. அந்த அளவுக்கு இந்த காலகட்டம் ஒரு யோகம் நிறைந்த காலகட்டமாக விருச்சிகராசி நேயர்களுக்கு உத்தியோகத்தில் அமைகின்றது. தொழில் அமைப்புகளை பொறுத்த மட்டும் பார்த்துக்கிட்டிங்கன்னா அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் கொஞ்சம் சின்ன சின்னதாக ப்ரெஷர் இருக்கும். ஏன்னா பத்த சனி பார்க்குற அப்படி கொஞ்சம் சிரமப்பட்டு உழைக்கிற மாதிரி இருக்கும். சிரமப்பட்டு உழைச்சாலும் கொஞ்சம் கூடுதலாக ஹெவியாக ஒர்க் போட்டு பண்ணாலும் தொழிலில் நல்ல பேர் எடுப்பீங்க, நல்ல லாபம் பார்ப்பீங்க. அந்த மாதிரியான ஒரு சிறப்பு மிகுந்த காலகட்டமாக இது அமைகின்றது. கடுமையாக சக்கையாக புழிஞ்சு எடுக்கும் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு தொழில். போட்டிகள் வலுப்பெற்றிருக்கும், அதெல்லாம் தாண்டி ஓட வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீங்க. ஆனாலும் வெற்றி உங்கள் பக்கம், சரிங்களா? நல்ல லாபம் கிடைக்கும். தொழில் புதிதாக தொடங்குறதுக்கான அமைப்புகள் உண்டு. ஏற்கனவே தொடங்கின தொழிலில் சிரமப்பட்டு தொழில் நகர்த்தினாலும் கொஞ்சம் ஒரு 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 உளைச்சல், மன உளைச்சல்கள் ஏற்படுற அளவுக்கு அதிக வேலை செய்ய வேண்டியிருந்தாலும் அந்த லாபம் பார்க்கும்போது அப்படியே மனசு குளிர்ந்துரும், மனசு குளிர்ந்துரும். அந்த விதத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தொழில் அமைப்புகளுக்கு இந்த காலகட்டம் ஆகச்சிறந்த மேன்மைகளை வழங்குகின்ற ஒரு அற்புதமான அமைப்புகளில் உண்டு அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடுங்க. சரிங்களா? இந்த தொழிலில் நான் சொல்ல வேண்டியது ஒரே விஷயம் என்னன்னா, சோம்பல்தனப்படாதீங்க, உழைக்கிறதுக்கு மெனகட்டுறதுக்கு பயப்படாதீங்க. தைரியமாக முதலீடுகளை போட்டு உங்கள் சுயஜாதகமும் ஒரு முறை செக் பண்ணிக்கிடுங்க. அதுவும் தசாபுக்தி படி நல்லா இருக்குன்னா இறங்கி அடிங்க. இந்த காலகட்டம் தொழில் சார்ந்து ஒரு நல்ல ஏற்றத்தையும் லாபத்தையும் பெற்றுக் கொடுக்கும். உங்களுடைய தொழிலை அழகாக அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் லிஃப்ட் பண்ணி கொண்டு போகிற அளவுக்கு பலம் இந்த காலகட்டத்தில் விருச்சிக ராசி நேயர்களுக்கு. பொருளாதார அமைப்புகளை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ஒரு நல்ல நகர்வினை கொடுக்கும். கையில் ஒரு 4 காசு பார்க்கறது, நல்ல வருமான ஓட்டம் வரும். அதை வச்சு கடன் தொந்தரவுகள் அப்படியே மடமடன்னு குறைச்சிருவீங்க. சேமிப்புகளை அதிகப்படுத்துவீங்க. அந்த அளவுக்கு கடன் தொந்தரவுகளும் குறையும். பொருளாதார ரீதியாக சேமிப்பும் கையில் ஓரளவுக்கு வைக்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக விருச்சிக ராசி நேயர்களுக்கு அமைகின்றது. கடந்த சில காலகட்டங்களாகவே பொருளாதார ரீதியாக இருந்து வந்த நெருக்கடிகள், கடன் அமைப்புகளில் இருந்து வந்த நெருக்கடிகள் அதெல்லாம் மாறி பொருளாதாரத்தில் ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைகின்றது. ஆக விருச்சிக ராசி நேயர்களுக்கு பொருளாதார ஏற்றமும் கடன் தொந்தரவு குறைந்து கடனற்ற ஒரு நிலைமைக்கு வருவீங்களா? அது உங்க சுய ஜாதகப்படி நல்ல தசாபுக்தி போச்சுன்னா கடனற்ற நிலைமைக்கு வந்துருவீங்க. ஆனால் உறுதியாக இந்த கோச்சாரம் உங்களுடைய கடன் தொந்தரவுகளை குறைத்தே தீரும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆக விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் இது ஒரு ஆகச்சிறந்த காலகட்டம். பொருளாதாரத்திற்கும் கடனை அடைப்பதற்கும் சேமிப்புகளை அதிகப்படுத்துவதற்கும் இந்த காலகட்டம் சிறப்பு. ஆரோக்கிய அமைப்புகளை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இங்க பாருங்க, ஆரோக்கியத்துல இது நாள் வரையிலுமே கடந்த ஒரு 3-4 வருடங்களாகவே ஏதாவது ஒன்று போனால் ஒன்று தொந்தரவு வந்துகிட்டே இருக்கு விருச்சிக ராசி நேயர்களுக்கு. அதில் ஒன்றும் மாற்றம் கிடையாது. ஆனாலும் இந்த காலகட்டம் அதையெல்லாம் தாண்டி ஓரளவுக்கு ஒரு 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 பலம் கிடைச்சிரும். சரிங்களா? சரியான மருத்துவம் கிடைச்சிரும். ஒரு பொருளாதார ரீதியாக சின்ன சின்ன மருத்துவ தொந்தரவுகளுக்கு செலவு செய்யறதுக்கும் பலம் கிடைச்சிரும். ஆக மருத்துவத்தின் மூலமாக ஆரோக்கியம் மேம்படுகின்ற காலகட்டம். சின்ன சின்னதான மருத்துவ தொந்தரவுகள் இடையில வந்தாலும் ஆரோக்கிய தொந்தரவுகள் வந்தாலும் அதெல்லாம் மேம்படுத்தி ஓரளவுக்கு ஆரோக்கியத்தில் மேம்பட்டுருவீங்க. அது ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சரிங்களா? ஆரோக்கியம் மேம்படுகின்ற அற்புதமான காலம் இந்த காலகட்டம். படிப்பு பொறுத்த மட்டும் அன்பு நண்பர்களே, படிப்பில் தான் கொஞ்சம் பிள்ளைங்க கொஞ்சம் டல்லாவாங்க. சரிங்களா? ராசிக்கு இப்போ குரு பார்வை கிடைக்கிறதுனால, இந்த குரு பெயர்ச்சியின் மூலம் ராசிக்கு குரு பார்வை கிடைக்கிறதுனால அந்த டல்னஸ் குறையும். ஆனால் அது கம்ப்ளீட்டாக தீராது. சரிங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணணுங்க, பேரண்ட் உங்கள் வீட்டில் ஒரு விருச்சிக ராசி குழந்தை இருக்கா, அப்படி ஒரு 10ஆம் கிளாஸ் படிக்கிறார், படிப்பில் கொஞ்சம் டல் ஆவார், உள் வாங்குவார். அப்போ நம்ம மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். மோட்டிவேட் பண்ணும்போது என்ன பண்ணுவாருங்க, அவங்க படிக்க ஆரம்பிப்பாங்க. கொஞ்சம் அந்த உந்துதல் கொடுத்தீங்க, அதான் பரிகாரம். அந்த உந்துதலை கொடுக்குறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஓரளவுக்கு நகர்வார். அந்த மந்தத்தன்மை படிப்பில் இருக்க தான் நண்பர்களே செய்யும். அது கல்வியானாலும் சரி, உயர்கல்வியானாலும் சரி, கொஞ்சம் மந்தத்தன்மை, கொஞ்சம் டல் அடிக்கிற தன்மை இருந்து தான் தீரும். அதை நீங்கள் பெற்றவங்க அப்படி கை தூக்கி விட வேண்டியது அவசியம். மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த காலகட்டத்தில் படிப்பில் ஓரளவுக்கு வந்துருவாங்க.
குறிப்பாக இந்த விளையாட்டு தன்மையாக பிள்ளைகளை வெளியில் விடாமல் இந்த பரீட்சை காலகட்டங்களை கொஞ்சம் இழுத்து பிடிச்சி படிக்க வைக்கிறது இந்த காலகட்டத்தில் அவசியம். வெளிநாடு முயற்சிகளை முயற்சித்துக் கொண்டிருந்த நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் வெளிநாட்டு அமைப்புகளுக்கு ஒரு நல்ல ஏற்றங்களை கொடுக்கின்ற காலகட்டமாக இருக்கின்றது. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். ஏற்கனவே சொந்த ஊரை விட்டு வெளிநாடுகளில் இருக்கிறவங்களுக்கு அது சார்ந்து ஒரு நல்ல இந்த PR இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வாங்குறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இந்த காலகட்டம் உண்டு. இன்னும் சொல்லப்போனால் பூர்வீகத்தோட வெளியிடங்களில் இருக்கிறவங்களுக்கு இன்னுமே கூட கொஞ்சம் குரோத் கொடுக்கறது மாதிரியான ஒரு நல்ல காலகட்டமாகவே இது அமைகின்றது. ஆக வெளிநாட்டு அமைப்புகள் உங்களுக்கு சிறப்பாகவே அமையும். ஏற்கனவே அங்கே இருக்கிறவங்களுக்கு அதை விட சிறப்பாகவே அமையும். தாராளமாக நீங்கள் வெளிநாட்டு அமைப்புகளை முயற்சிக்கலாம். உறவும் அப்படிங்கிற அமைப்புகளை பார்க்கின்ற பொழுது அன்பு நண்பர்களே, குடும்பத்தில் இது நாள் வரையிலும் இருந்து வந்த மிக கடுமையான தொந்தரவுகள், கணவன் மனைவி பிரச்சனைகள் இதெல்லாம் படிப்படியாக குறையும். ஆனால் உறவுகளுக்கு இடையில இந்த சித்தப்பா வீட்டில், மாமா வீட்டில், அத்தை வீட்டில் அந்த மாதிரியான சில சில இடங்கள்ல கொஞ்சம் தொந்தரவுகள் இருக்கும். குறிப்பாக நான் சொல்றது கணவன் மனைவி உறவு மேம்படுகின்ற ஒரு காலகட்டம். கணவன் மனைவிக்கு இடையில இருந்து வந்த கசப்புக்கள், கோர்ட் வரைக்கும் போன பிரச்சனை, பிரிவினை ஆகிற வரைக்கும் போகிற பிரச்சனை எல்லாம் மீண்டு வந்து ஒன்றா சேர்ந்து வாழ்றதுக்கான அமைப்பு கிடைச்சிடும். இல்லை அங்கிருந்து முடிஞ்சு போயிட்டு அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்துரும். சரிங்களா? ஆக மொத்தத்தில் குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள், குறிப்பாக கணவன் மனைவி பிரச்சனைகள் தீரும். ஆனால் வெளிவட்டார உறவுகள் கிட்ட இருந்து சின்ன சின்னதான மனசங்கடங்கள் ஏற்படும். உறவுகளை கொஞ்சம் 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 கசப்பை ஏற்படுத்துகிற மாதிரியான சில விஷயங்கள் பண்ணுவாங்க. குறிப்பாக பெண்களை பொறுத்த மட்டும் இந்த மாமியார் சண்டை வலுப்பெற்றிருக்கும். சரிங்களா? அது ஒன்றும் மாற்ற முடியாது விருச்சிக ராசிக்கார பெண்களுக்கு. சரிங்களா? அது நீங்கள் அனுசரித்து தான் போய் ஆகணும். மன வாழ்க்கையில இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். குடும்ப உறவுகள் வழியிலிருந்து சின்ன சின்ன நெருக்கடிகள், பிரச்சனைகள் நீடிக்கும். அதை தவிர்க்க முடியாதுங்க, பார்த்து தான் இருக்கணும். சொத்து சேர்க்கை. அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தில் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் சொத்து சேர்க்கை செய்யறதுக்கு இந்த காலகட்டம் ஒரு மிக மிக சிறப்பான காலகட்டம். ஏற்கனவே கட்டின வீட்டை வாங்குறது, இல்லை ஏற்கனவே கட்டி முடிக்கப்படாமல் இருக்கின்ற பழைய வீட்டை எடுத்து பூசு வேலை பண்ணி அதை மாதிரி பண்ணி டிங்கரிங் பண்ணி ரெடி பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு சிறப்பு. ஏற்கனவே இந்த செகண்ட் ஹேண்ட் வண்டி வாங்குறது, இந்த இரண்டாம் தர வண்டி வாங்குறது, ஏற்கனவே பழைய வீட்டை வாங்குறது, இல்லை கட்டின வீட்டை வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு சிறப்பு. இந்த ரீஒர்க் பண்ணுறதுக்கும் இந்த காலகட்டம் மிக மிக சிறப்பான காலகட்டமாக அமைகின்றது. ஆக சொத்து சேர்க்கைக்கு இது சிறப்பான காலகட்டம். வட்டாரங்கள், காதல் அமைப்புகள் இவற்றை பொறுத்த மட்டும் காதல் கைகூடி வருகின்ற அற்புதமான காலகட்டம். நட்பு வட்டாரங்கள் பெருகுகின்ற நல்ல காலகட்டம். சரிங்களா? இதில் என்ன ஒரே ஒரு வில்லங்கம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்றுக்கு மேற்பட்ட காதல் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதில் கொஞ்சம் நம்பிக்கையோட நல்ல தன்மையோடு இருந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் காதலும் உங்களுக்கு இனிதே கைகூடி வருகின்ற ஒரு ஏற்றமான ஒரு அமைப்புகளை தான் உண்டு. பூர்வீக சொத்துக்களில் சின்ன சின்னதான பிரச்சனைகள் வரும், வில்லங்கங்கள் வரும். ஆனால் அந்த வில்லங்கம் தான் இங்கே பாருங்க, நாரதர் கலகம் நன்மையில் முடியுங்கிற மாதிரி இந்த பிரச்சனைகள் வந்து அது பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து உங்களுக்கு ஒரு ஏற்றத்தை பெற்றுக் கொடுத்துட்டு போயிடும். அதில் ஒன்றும் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பூர்வீக சொத்துக்கள் இந்த காலகட்டத்தில் உண்டு. ஆக அன்பு நண்பர்களே, திருமணத்தில் ஆரம்பிச்சு பொருளாதாரம் வரைக்கும் பெரும்பான்மையான இடங்கள்ல விருச்சிகராசி நேயர்களுக்கு தீமையெல்லாம் குறைஞ்சு நன்மைகள் மேலோங்கிற ஒரு அமைப்புகளில் தான் கோச்சாரம் இருக்குங்க. ஆக இந்த ஆண்டும் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமாகவே அமைகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. சரிங்க. பொது பலன் அடிப்படையில் ஒரு 20% உங்களுக்கு பொருந்தி வரும். ஆனால் உங்கள் சுய ஜாதகம் தான் ரொம்ப முக்கியமானது. அதுபடியும் தசாபுக்தி நல்லா இருக்குன்னா இந்த காலகட்டம் மிக மிக சூப்பர் டாப். இல்லை சுயஜாதக தசாபுக்தி கொஞ்சம் மந்தமாக இருக்குன்னா கொஞ்சம் டல் அடிக்க தான் செய்யும். ஆக அன்பு நண்பர்களே, உங்கள் சுயஜாதகம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு பொருளாதாரம், தொழில் இந்த மாதிரியான அமைப்புகளில் முதலீடுகள் வைக்கும்போது கொஞ்சம் சுயஜாதகத்தை பார்த்து வைக்கிறது இன்னுமே மேன்மையான ஒரு அமைப்பு. சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, எல்லா விருச்சிக ராசி நேயர்களும் இறையருளால் நன்றாகவே இருப்பீர்கள். இன்னொரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கின்றேன். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் yogi jayaprakash. நன்றி, வணக்கம்.